எப்பவுமே பரபரப்பா இருக்கக்கூடிய அம்மையப்பன் கடத்தல தான் இப்போ நான் நின்னுட்டு இருக்கேன். சோ நான் வந்து அம்மையப்பன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிச்ச ஒரு ஊரு, சூப்பரான ஊருங்க. அம்மையப்பன் எனக்கு ரொம்பவே பரிச்சயமான ஊரு. இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நம்ம அம்மையப்பன்ல வந்து ஆஹ் கிருஷ்ணசாமி கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் வந்து புதுசா கும்பாபிஷேக விழா வந்து நடத்த போறாங்க. சோ இந்த கோயில் வந்து ரொம்பவே பழமை வாய்ந்த ஒரு கோயிலா இருக்கு. இப்ப நம்ம இந்த அம்மையப்பன் கடத்தருவுல இருந்து அப்படியே நம்ம எங்க போக போறோம்னா அந்த கோயிலுக்கு போக போறோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுடைய சிறப்பம்சங்கள் என்ன, அந்த கோயில் வந்து எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்து கட்டப்பட்டது, இது மாதிரி இருக்கக்கூடிய நிறைய தகவல்கள் அப்படியே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ நம்ம அம்மையப்பன் கடத்தருவுல இருந்து அம்மையப்பன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே நேரா நம்ம காசிக்கார தெருக்கு போவோம் இல்லையா? சோ அந்த ரூட்ல நம்ம போயிட்டே இருந்தோம்னா இங்கதான் பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் வந்து ரொம்பவே கோலாகலமா நடைபெற போகுது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய மக்களை கோயில் நிர்வாகம் வந்து எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் எத்தனாம் நூற்றாண்டுல இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க, இந்த கோயிலுடைய சிறப்பம்சங்கள்லாம் என்ன, இந்த கோயில் வந்து எந்த இடத்துல லொக்கேஷன் இருக்கு அப்படின்ற நிறைய டீட்டெயில்ஸ் பத்தி நம்ம அப்படியே தெரிஞ்சுக்கலாம். இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கோயிலுக்கான வேலைகள் வந்து ஆஹ் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல கீத்தெல்லாம் போட்டு மறைச்சிருக்காங்க. நம்ம அப்படியே இந்த கோயிலுக்குள்ள போகலாம். ஸோ வேலைகள் நடந்துட்டு இருக்குங்க, தொடர்ந்து பாக்குறீங்க, வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு பெரிய கோயிலுங்க, நல்லா நல்லா பாக்குறதுக்கு. இந்த கோயில் நிர்வாகிகள் எல்லாமே வந்து இருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய முக்கியஸ்தர்கள்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, கோபுரத்தினுடைய அந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, பாக்குறீங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. சோ கோயிலுடைய முக்கியஸ்தர்கள் நிர்வாகிகள் இங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் எல்லாரும்.
ஓகே சரிங்க ஐயா, இந்த கோயிலுடைய வரலாற்றை பத்தி சொல்லுங்க ஐயா.
இந்த கோவில் வந்து நாயக்கர் காலத்துல பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் வந்து முழுக்க முழுக்க செங்கல்லால் கட்டப்பட்டது. இந்த கோயில்ல உள்ள செதுக்கி எல்லாமே செங்கல்லையே செதுக்கி உருவங்களை உருவாக்கி இருக்காங்க. மற்றபடி இந்த கோவில்ல வந்து கிருஷ்ணர் வந்து பாமா ருக்மணியோட கோயில்ல இருப்பாரு. இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, திருக்கண்ணமங்கையில உள்ள பக்தவச்சல பெருமாள் ஆண்டாளம்மாவோட அம்மையப்பனுக்கு வந்துருவாரு. அம்மையப்பன்ல வந்து கிருஷ்ணசாமி கோயிலுடைய இதுக்கு சுத்துப்பட்ட கிராமத்துக்கு போயிட்டு கிராமத்துக்குள்ள போயிட்டு வந்து இங்க வந்து அவங்க அம்மாவாவும் அவங்க அம்மா அப்பாவா தாய் தந்தையராக இந்த கிருஷ்ணசாமி வந்து காட்சி தராரு. அதனால ஆண்டாள் அம்மா வந்து முதல் நாள் இரண்டு நாள் அவங்களுடைய உற்சவ நாட்கள்ல முதல் நாள் கிருஷ்ண பெருமா கோயிலுக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமா கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது மூக்குத்தியை காணாத தொலைச்சிடுறதா ஒரு ஐதீகம் இருக்கு.
அதை விட்டுட்டு அங்க போனோம்னா பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு போனா ஆண்டாள் உள்ள விட மாட்டாங்க. மறுநாள் போய் மறுநாள் நாங்க வந்து தாய் வீடாகிய கிருஷ்ணன் கோயில்ல உள்ள நிர்வாகிகள் எல்லாம் போய் மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வருஷம் வச்சு கொடுத்துட்டு வருவோம். அதன் பிறகு மறுநாள் இங்க வருவாங்க. ஆண்டாளோட பெருமாள் பக்தவச்சல பெருமாள் வருவாரு. வந்துட்டு அவங்கள திருப்பி போய் நாங்க மேலதாளத்தோட அழைச்சிக்கிட்டு வந்து ஊருக்குள்ள போயிட்டு வந்து திருப்பி இங்க கோயில் உள்ள வந்து அம்பாவோட எல்லாம் காட்சி அளிச்சுட்டு அதன் பிறகு போய் மூச்சு மூக்குத்தி தேடுறதுன்னு ஒரு விசேஷம் இருக்கு. பக்தவச்சல பெருமாளும் ஆண்டாலும் போய் மூக்குத்தி தேடுற விசேஷம் விமர்சையா நடைபெறும். அதன் பிறகு மூக்குத்தி கிடைச்சதா எடுத்துட்டு அது பிறகுதான் பெருமாள் போவார். பக்தவச்சல பெருமாளும் ஆண்டாலும் போவாங்க.
கண்டிப்பா இந்த கோயிலுடைய அந்த கும்பாபிஷேக விழா என்னைக்கு நடக்குது, அதை பத்தி சொல்லுங்க.
இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து வர தை மாசம் பத்தாம் தேதி, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல பத்தாம் தேதி, தை பத்தாம் தேதி இருபத்தி நாலு ஒன்னு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து பத்தரைக்குள்ள அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு.
ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி
அதுல விமான கும்பாபிஷேகம் சரியா பத்து மணி பத்து நிமிஷத்துக்கு நடைபெறும். அது சிறப்பா நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்கிறோம்.
ஓகே, நிறைய பொதுமக்கள் வருவாங்க இல்லையா, பக்தர்கள் பொதுமக்கள் எல்லாம் வருவாங்க. எத்தனை பேரை நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இது வந்து நாங்க ஒரு பத்தாயிரம் பேரை நெருக்கி எதிர்பார்க்கிறோம். காரணம் என்னன்னா இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆயிட்டு, நூறு நூத்தி எட்டு ஆண்டுகள் சொல்லுது. நூத்தி எட்டு ஆண்டுகள் கணக்கு பார்க்கும்போது சொல்றாங்க. அந்த அளவு பார்க்கல ஒரு ரெண்டு தலைமுறை கும்பாபிஷேகத்தை பார்க்காமலே போயிட்டாங்க. நாங்க அதுக்கு அடுத்த மூணாவது தலைமுறை வந்து இந்த இதை சிரமம்.
கிட்டத்தட்ட நூத்தி எட்டு வருஷத்துக்கு கழிச்சு இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சிருக்கீங்க இல்லையா? இப்ப செங்கல்ல இருந்தது சொன்னீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்ப நீங்க வேற ஏதாவது மெட்டீரியல் மாத்திருக்கீங்களா? எப்படி இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு?
கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல செங்கல்ல எதையுமே மாத்தல. மேல வந்து பூச்சி பூச்சி இருக்கும். அது முன்னாடி வந்து சுண்ணாம்பு கல்ல சுண்ணாம்பு கலவையை வச்சு செங்கல்ல அடுக்கி இருந்தாங்க. நாங்க வந்து இப்ப வந்து அதுக்கு மேல பூச்சி பூசி அதை பாதுகாக்கிறோம், பாதுகாப்பு செஞ்சிருக்கிறோம்.
இந்த கோயில் வளாகத்துல என்னென்ன கடவுள்கள் இருக்காங்க?
இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் பாமா ருக்மணியோட கிருஷ்ணசாமி கிருஷ்ணன் இருக்காரு. அவரு வந்து இரண்டு கையிலையும் வெண்ணெய் வச்சிருப்பாரு. நவநீத கிருஷ்ணனை காட்சி அளிக்கிறார். அவரோட அண்ணனா அவருடைய அந்த காலத்திலேயே வாழ்ந்த பலராமருக்கு இங்க வந்து கோவில் எடுக்கப்பட்டிருக்கு வலதுபுறத்துல. அது வந்து அதுக்கு புதுசா பிரதிஷ்டை பண்ணிருக்கு.
கண்டிப்பா எந்த ஒரு வழிபாட்டு தலமாக இருந்தாலுமே வந்து உள்ளூர் மக்களுடைய ஒத்துழைப்புங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு ஒன்றாக இருக்கும் இல்லையா? சோ இந்த கோயில்ல இப்ப நீங்க கும்பாபிஷேக விழா நடத்துறதுக்கு இந்த உள்ளூர் மக்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? அது முக்கியமா கோயில் நிர்வாகிகள், கோயில் கமிட்டியினுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கியா?
கோவில் நிர்வாகியோட கமிட்டியில நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் முழுமையா ஒத்துழைப்பு தராங்க. இரவு பகல் பாராம தராங்க. பொதுமக்கள் பொறுத்த கூட ஆர்வத்தோட எங்களுக்கு வந்து பங்களிப்பு தர்றாங்க. அவங்களோட பங்களிப்புகளை வந்து ஆர்வத்தோட சந்தோஷமா தராங்க. நீங்க கேட்டுதான் செய்யணுங்கிறப்பல எல்லாம் கிடையாது, நல்ல விதமா செய்யறாங்க. இந்த கோயிலை நாங்க பார்த்தது இல்ல, அவசியம் நாங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தோட மனமும் வந்து நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒத்துழைப்பு இருக்கு.
இந்த கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து எப்படி இருந்துச்சு அதை பத்தி சொல்லுங்க. அதுக்கப்புறமா என்னென்ன வேலைகள்லாம் இங்க நடைபெற்றுட்டு இருக்கு இப்ப?
இந்த கோவில் புதுப்பிக்கிறதுக்கு முந்தி காம்பவுண்ட் டோட்டலா எல்லாமே விழுந்துருச்சு.
ஓ, காம்பவுண்ட் இல்லாம
காம்பவுண்ட் டோட்டலா விழுந்துருச்சு. ஒரே ஒரு காம்பவுண்ட் தான் இருந்து அது பழமையில இருக்கட்டும் அப்படியே வச்சிருக்கிறோம். மற்றபடி வந்து புதுசா ஒரு வசந்த மண்டபம் ஒண்ணு கட்டியிருக்கோம்.
ம், ம்.
வசந்த மண்டபம் ஒண்ணு புதுசா கட்டியிருக்கோம். மற்றபடி இந்த கோயில்ல இருந்த சிற்பங்கள் எல்லாமே அழியிற கண்டிஷன்ல இருந்தது.
ம்,
சும்மா மூஞ்சி மட்டும் தெரியும், பெயிண்டிங் இல்லாம மூஞ்சி மட்டும் தெரியும், அரைகுறையா இருந்தது.
பொம்மைகள் இல்லையா?
ஆமா, பொம்மைகள் எல்லாம்.
ம், ம்,
அப்புறமே எல்லாத்தையுமே கொஞ்சம் போட்டோ எடுத்து அதே மாதிரியில அந்த மாதிரியில கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாம செஞ்சிருக்கிறோம்.
ஆ. ம். ம், ம். ஓகே ஐயா, இப்ப திருவாரூர் பேருந்து நிலையம், திருவாரூருடைய அந்த ரயில் நிலையம்லாம் இருக்கு இல்லையா? சோ அங்கிருந்து இப்ப இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா எப்படி வரணும்? அதை பத்தி ரூட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
திருவாரூர் ரயில் நிலையத்தில இருந்தோ பழைய பஸ் நிலையத்தில இருந்தோ வரவங்க இங்க மினி பஸ் போகுது.
ம்.
அம்மையப்பனுக்கு தனியா மினி பஸ் வருது, அதுல வரலாம்.
ம்.
அதுல வந்தா பஸ் ஸ்டாண்ட்லயே இறங்கிக்கலாம். அம்மையப்பன்ல மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு. ஒரு ஐம்பது மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த கோயில் இருக்கு.
ம், ம், ம்.
புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து க- வரவங்க திருவாரூர் டு தஞ்சாவூர், திருவா தஞ்சாவூர் திருச்சி போற பஸ், மதுரை போற பஸ், எல்லா பஸ்லயும் வந்தாலும் மெயின் ஸ்டாப் வந்து அம்மையப்பன்.
ம். ம், ம், ம்.
அம்மையப்பன்ல வந்து இறங்கினாலே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல கோயிலுக்கு வந்து.
கண்டிப்பா. இப்ப அந்த கோயில் கும்பாபிஷேகம் பிறகு வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நேரம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? நீங்க என்ன நேரம் வந்து நிர்ணயிக்கிறீங்க இங்க?
இது காலையில ஒன்பது மணில இருந்து பத்தரை பதினோரு மணி வரைக்கும் முதல் காலம் நடக்கும்.
ஆ.
ம, இரவு வந்து ஆறு டு எட்டு நிச்சயமா கோயில்ல எல்லாரும் இருப்பாங்க.
ஆ. ஆ, ஆ, கோயில் வளாகம் வந்து திறந்திருக்கும் இல்லையா?
கோயில் வ- வழிபாடு, ஆமா, விளக்கு போடுறவங்க வர்றவங்க, மற்ற நிகழ்ச்சிகள்லாம்.
ம். ம்,
பஜனை வைப்போம். வ- சனிக்கிழமை சனிக்கிழமை ஹரே ராம ஹரே கிருஷ்ணா வச்சிருவோம்.
ம். ம்.
ரோஹிணி பஜனை நடக்கும்.
ம்.
மற்றபடி ஆவணி மாசத்துல நடக்கக்கூடிய பத்து நாள் உற்சவம் நடக்கும்.
ம்.
இன்னும் கோகுலாஷ்டமி நடக்கும்.
ம்.
மற்ற விச- விசேஷங்களும் பொறுமையா ஒண்ணு ஒண்ணா சேர்த்து இந்த கோயிலோட சிறப்பா செய்யறதுக்கான வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். கண்டிப்பா. சோ இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் கோயில் அப்படின்றது வந்து ரொம்பவே எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். ஒரு சில இடங்கள்ல தானே நம்ம இந்த கிருஷ்ணர் கோயிலாம் பார்க்க முடியும். சோ இந்த கோயில்ல வேற என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இருக்கு? அஹ் தமிழகத்துல வேற இதே மாதிரி இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் இருக்கா ஐயா? கிருஷ்ணர் கோயில்கள் இருக்கா?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல கோயில்கள் இருக்கிறதா சொல்றாங்க, ஆமா, இங்க நம்ம மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பழைய தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோயில்களா இருக்காது, எல்லாம் கிருஷ்ண பஜனை மடமா இருக்கும்.
நிறைய இருக்கு. ம். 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 ம்.
போட்டோ வச்சுதான் வழிபடுவாங்க.
ம், ம்.
ஆனா இந்த ஒரு கோயில் மட்டும் ராஜகோபுரத்தோட உடைய பாமா ருக்மணி சமேத கிருஷ்ணசாமி இருக்காரு.
ம். ம், ம்,
கிருஷ்ணன் க- கையில வெண்ணெய வச்சிருக்க வசி அவர் நிறைய வரங்கள் வ- வ- வர்றவங்களுக்கு கேட்காம எல்லாம் செய்யறதா ஒரு ஐதீகம் இருக்கு.
ம், ம்,
அது போல நிறைய பேர் வந்து பார்த்துட்டு எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு நான் வந்து வேண்டிக்கிட்டு போனேன், வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு போறாங்க.
ம். ம், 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 தனிப்பட்ட அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில நடக்கக்கூடிய விஷயங்கள்.
சொல்லிட்டு அவங்களோட donation நிறைய இருக்குங்க.
ம், ம், ம்,
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய அந்த கோயிலுக்கு வந்துட்டு போய் நம்பிக்கையா வந்துட்டு போறவங்களுக்கு பலன்கள் நேரடியா பாக்குறாங்க.
கண்டிப்பா.
அதுக்கான ப- இது இருக்குங்க.
ஐயா, இப்ப இந்த ம, இந்த சந்தேகங்கள், அதாவது இந்த கும்பாபிஷேகம் டைம் மத்த டீடைல்ஸ் பத்தி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எந்த அலைபேசி எனக்கு கூப்பிடலாம்? கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
கான்டாக்ட் நம்பர் யார் நம்பர்? தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு பதினேழு முப்பத்தஞ்சு எழுபது.
ம். ம், இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க.
கோவிந்தசாமியோட நம்பர்.
இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க.
தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்னு பதினேழு முப்பத்தஞ்சு எழுபது.
ம். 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 ஓகேயா, உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றியா. நன்றி நன்றி நன்றி. ஸோ கோவிலினுடைய முக்கியஸ்தர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே நம்ம அப்படியே அஹ், பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பொதுமக்களுடைய முழு ஒத்துழைப்போட ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோலாகலமா, ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமா இந்த நம்ம அம்மையப்பன்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி கோயிலினுடைய அந்த கும்பாபிஷேக விழா வந்து நடைபெறுது. சரியா அந்த மெயின் கோபுரம், அதாவது எல்லா கோயிலுமே பாத்தீங்கன்னா முக்கியமான அந்த மெயின் கோபுரத்துல அந்த கும்பாபிஷேக நிகழ்வின் போது வந்து தண்ணி ஊத்துவாங்க. சோ அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ரொம்பவே சிறப்பா நடைபெறும். சரியா பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பத்து பத்துக்கு அந்த நிகழ்ச்சி வந்து நடைபெறதா சொல்லியிருக்காங்க. சோ நீங்க அம்மையப்பன், கொரடாச்சேரி, திருமதி குன்னம், முக்கியமா பாத்தீங்கன்னா திருக்கணமங்கை, பௌத்திரமாணிக்கம், திருவாரூர் இது போன்று இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க இந்த கும்பாபிஷேக விழால கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து அந்த டைமிங் கரெக்டா பாத்துங்க. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பத்து மணிக்கு இல்ல ஒரு பத்து பத்துக்கு நீங்க அந்த முன்னாடியே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த ஈவெண்ட்டை வந்து அட்டன் பண்ணலாம். ஓகே, இப்ப நடந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலைகளையும் நம்ம அப்படியே பாத்திரலாம்.
இந்த கதவெல்லாம் புதுசா போட்டு
ஸோ நிறைய அந்த டோர்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா புதுசா போட்டிருக்காங்க. புது கதவு போட்டிருக்காங்க பாக்குறீங்க. தொடர்ந்து வந்து ஆசாரிகள் அதுக்கான வேலைகளை ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. முழுவதும் வந்து இந்த செங்கலால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோயில்னு சொல்றாங்க. ஸோ அந்த கோயிலை தான் பாத்தீங்கன்னா இப்ப எடுத்து அவங்க புதுப்பிச்சுட்டு இருக்காங்க, பாக்குறீங்க. ஸோ பக்கத்திலேயே வந்து யாகசாலை இருக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை நம்ம அப்படியே அந்த யாகசாலையும் போயிட்டு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நீங்க வந்து இந்த கோயிலுடைய லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்மையப்பால இருந்து ஜஸ்ட் நம்ம காசிக்காரத்தெரு போற வழியில வந்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மேலெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பெயிண்டிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணிருக்காங்க, பாக்குறதுக்கு ரொம்பவே அற்புதமா இருக்கு. பாருங்க, இந்த படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஆங்கிள் இருந்து பார்க்கணும், நம்ம ரிவேர்ஸ்ல இருந்து பாக்குறோம். எஸ், ஸோ அங்க பாருங்க, அழகா வரைஞ்சிருக்காங்க. அற்புதமான ஒரு கலை பெயிண்டர் உருவாக்கி இருக்காரு, பாக்குறீங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. அப்படியே பொறுமையா பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மலா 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 பெயிண்டிங். ஸோ மன அமைதிக்காக அதிகமா வந்து நபர்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஹ் கிருஷ்ணன் கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ராதா ஆஹ் கிருஷ்ணன் கல்யாணம்னு சொல்லிட்டு சில நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்க. நம்ம வந்து இந்த கொல்மாங்குடி பக்கத்துல ஒரு ஊருக்கெல்லாம் போயிருக்கோம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே பக்கத்துல போயிட்டு பார்க்கலாம். ஸோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்படியே ஜாலியா நடக்கும். நிறைய அந்த கல்யாணம் மாதிரியே பண்ணிட்டு ஆஹ் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்கறதுலாம் சூப்பரா இருக்கும் அதெல்லாம் பாக்குறதுக்கு. ஸோ வாங்க நம்ம இப்ப அம்மையப்பல தான் இருக்கோம். பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா யாகசாலை இருக்கு. நம்ம அப்படியே யாகசாலைக்கு போகலாம்.
இதெல்லாம் இந்த செங்கல்லால் மண்டபம் நம்ம இது கோயிலோட மண்டபம் தான்.
ஆஹ் ஓ, கோயிலோட மண்டபம் தான் இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா, இது போலதான் இருந்தது.
ஓகே, பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த செங்கலோட இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி இருந்த கோயிலை தான் இப்ப ரொம்பவே அழகா சிறப்பா புதுப்பிச்சுட்டு வராங்க, பாக்குறோம். ஸோ யாகசாலை கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நாள் பாத்தீங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க. ஸோ அந்த யாகத்துல வந்து நிறைய பேர் கலந்துப்பாங்க. கலந்துக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த யாகசாலை வந்து இங்கதான் இருக்கு. இருபத்தி மூணாம் தேதி ஐயா யாகசாலை, இருபத்தி இருபத்தி ரெண்டு யாகம் வளர்ப்பீங்களா?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
யாகம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி
ஓ
இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில இருந்து ஆரம்பிச்சிடுறோம்.
ஆ
முதல் தண்ணி எல்லாம் தண்ணி கொண்டு வந்துட்டு அதன் பிறகு வந்து யாகசாலை ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ஸோ நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க, பார்க்குறோம்.
விக்னேஸ்வரர் பூஜையோட ஆரம்பிச்சிடும். உள்ள பாத்துக்கலாம், உள்ள அப்படியே போயிட்டு சும்மா ம் போலாம் போலாம்.
வாங்க உள்ள போலாங்களா?
குஞ்சு குஞ்சு போகணும் எல்லாம்.
ஆ ஆ ஸோ யாகசாலை பார்க்குறீங்க. ஸோ அம்மையப்பனுடைய கிருஷ்ணசாமி கோயிலுடைய கும்பாபிஷேக விழா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுது. ஸோ அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினுடைய அந்த யாகசாலை அந்த இடத்த தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க நேரலையில. ஸோ நீங்க இந்த சுற்று வட்டாரத்துல இருந்தீங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெறக்கூடிய அந்த கும்பாபிஷேக விழால வந்து கலந்துங்க. ஸோ இதே மாதிரி உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்களுடைய சிறப்பம்சங்களை பத்தி நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜ்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் சொல்ற நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Nine six two six seven five nine eight five nine இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்கய்யா, நன்றி.
பார்த்து சார்.
ஆ
இது எப்போ நம்ம லைவ் பார்க்கலாம் சார்?
லைவ் போயிட்டு இருக்கு ஐயா.
போயிட்டுருக்கு.
ஆமா. ஸோ அம்மையப்பன் எனக்கு ரொம்பவே பரிச்சயமான ஊர். ஏன்னா நான் அம்மையப்பன்ல கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்கள் வந்து நான் இங்கே இருந்திருக்கேன். ஏன்னா நான் எயித்துக்கு அப்புறம் சென்னையில் படிச்சு முடிச்சுட்டு நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்து பார்த்தீங்கன்னா அம்மையப்பன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் படித்தேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊர். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கக்கூடிய ஊர், நிறைய பேர் இருக்காங்க. நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த கோயிலுக்கு இப்போ வந்து இந்த வீடியோ அப்டேட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மறந்துடாதீங்க, கோயிலுடைய அந்த கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கோயிலை நிறைய வாட்டி நம்ம பார்த்துருப்போம், ஆனா இவ்வளவு பெரிய கோயில் உள்ள இருக்கா அப்படின்னு உண்மையாவே தெரியல. பட் ஆனா இப்ப உள்ள போய் பாக்குறப்பதான் தெரியுது, நல்ல ஒரு பெரிய கோயில் வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு, பாக்குறீங்க. ஓகே, மறந்துடாதீங்க, ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இந்த கோயிலுடைய கும்பாபிஷேக விழா நடக்குது. வாங்க நேரா அப்படியே கடத்தருவையும் போயிட்டு, வெளிநாட்டு நண்பர்கள் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக அப்படியே ஒரு வாட்டி நம்ம கடத்தருவை காட்டிடுறேன். மதி சைக்கிள் கம்பெனி, ஆஹா, இங்கெல்லாம் எத்தனை வாட்டி நான் சைக்கிளை வந்து ரிப்பேர் பார்த்துருப்பேன், சரி பண்ணியிருப்பேன். இன்னமும் அந்த அந்த சீட்டு கவர்லாம் மாத்தாம வச்சிருக்காங்க பாரு, சூப்பரா இருக்குங்க அது. அதே மாதிரி டபுள் கலர்ல போட்டிருக்காங்க.
அப்புறம் இங்கே தான் ரீசார்ஜ்லாம் பண்ணுவோம். பால் கடை, பானிபூரி கடை பார்க்குறீங்க. ஆட்டோ ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டு எல்லாம் இங்கே இருக்கும். ஸோ அம்மையப்பன் பல கிராமங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பெரிய ஊர். நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா அம்மையப்பன்லேருந்து தாளக்குடி, திருமதி குண்டம், அப்படியே மேலப்பருத்தியூர் வரைக்கும் போகலாம். அப்படியே நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா கொரடாச்சேரி பாருங்க, கேஎஸ்ஆர்டிசி போகுது. அம்மையப்பன் கடத்தெரு பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வழியா போனா நம்ம பூக்கார ஸ்ட்ரீட்டு, காளியம்மன் கோயிலுக்குலாம் போகலாம். ஓகே, கிருஷ்ணசாமி கோயில் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறுது. ஆஹ் எல்லாரும் வந்து கலந்துங்க. மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான நேரலையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Karthick Tamilan. Bye, take care, love you all. Ammaiyappan ஸ்கூலா? அம்மா ஐடிஐயா?